ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழ் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி செய்யும் வேலை திட்டத்தின் ஒரு கட்டமான மஸ்கேலிய காட்மோர் பிரதேச வீதி புனரமைப்பு இன்று ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஆரம்பமானது உண்மையிலேயே மலையக மக்களுக்கு, விசேடமாக மஸ்கேலிய பிரதேசத்துல வாழும் மலையக வாழ் தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மலையகத்துல பிரச்சனைங்கிறது வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தனிப்படுத்தி இருக்கையில் அது எல்லாமே பிரச்சனையா தான் இருக்கு. இந்த பாதையானது வந்து உண்மையிலேயே இந்த மக்களுக்கு பிரதான வேண்டுகோளா இருந்தது. இதுல சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வராங்க. உங்களுக்கு தெரியும், ஹட்டன் பிரதேசத்தை எடுத்துக்கொள்ள போன ஹட்டன் இந்த வலயத்தை எடுத்துக்கொள்ள போனா ஒவ்வொரு நாளும் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் வெளியில இருந்து வர மக்கள் இருக்கிறாங்க, நடமாடுற மக்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து அந்த தேவைகளை சரியான முறையில பூர்த்தி செஞ்சு கொள்ளக்கூடிய எந்த ஒரு நிலைப்பாடும் இதுவரை இருக்கல. ஆனா தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழே இன்றைக்கு இந்த ஆரம்பிக்கப்பட்ட வீதி, இந்த வீதி முடிஞ்ச பிறகு நிறைய வேலை திட்டங்கள் எதிர்காலத்தில் இந்த பிரதேசங்களுக்கு வந்து வாரத்துக்கு இருக்குது. மஸ்கெலிய பிரதேசமானது, மஸ்கெலிய பிரதேச சபை ஒன்றிய பிரதேசமானது உண்மையிலேயே சுற்றுலாத்துறையில உயர் ஸ்தானத்துக்கு இருக்க வேண்டிய ஒரு பிரதேசம். அதுக்கான வேலை திட்டங்களை சுற்றுலாத்துறை அமைச்சு மூலியமா அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிற மாதிரியே அந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்துறதுக்காக கிராமங்களில் உள்ள சிறிய வீதிகள் அனைத்தையுமே புனரமைக்கிற திட்டமிடல் இருக்கு அரசாங்கத்துக்கிட்ட. அதன் ஒரு கட்டம், முதலாவது கட்டமாகத்தான் இன்றைக்கு காட்மோர் வீதி புனரமைப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது வந்து தொடர்ச்சியா இந்த பாதை மாத்திரம் இல்ல, இந்த பிரதேசத்தில் உள்ள அனைத்து தோட்டப்புறங்களில் உள்ள பாதைகளும் கட்ட கட்டமாக கட்ட கட்டமாக புனரமைக்கப்படும்ன்றதை இந்த இடத்துல நான் கூறிக்கொள்ள முடியும்.